குழப்பு இன்றைக்கி நிரந்தர பொழப்பு இல்லாட்டியும் என் பிள்ளையலுக்கு அண்ணன் தன்னைக்கு குறைவில்லாத வாழ்க்கை ஓட்டி கொடுத்து இருக்கேன் சரியா இருந்தாலும் அப்படி வெறுத்ததெல்லாம் பாடல் இருந்த ஒரு காரணத்தினால் நிறைய பொண்ணு பொருள் பொருளாதாரம் எல்லாமே சரியா அதை நான் படிப்படியாக கொண்டு வந்து சேர்த்தறேன் அதே போல் இனி பற்றடுத்த வாரிசுகளுக்கும் நடக்க வேண்டிய நற்காரியங்களை நான் இன்னும் ஒரு ஆறு காலத்துக்குள்ள அப்படி படிப்படியாக நடத்தி கொடுக்கறதுக்கான செய்தி கொண்டு வருவேன் அதுக்கு முன்னாடி ஓ வீட்டுக்கார வாசம் குலதெய்வ வாசம் இருக்குல்ல அங்கே போய் உன் வீடு வாச சுத்தம் பண்ணி இருபத்தோருவா காணிக்கை எடுத்து வச்சு அந்த வாசலில் போய் சேர்த்து அப்படி தித்திக்கு பொங்கலை படையலா போட்டு ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு அள்ளி போட்டு வந்துடு உன் காணிக்கை அங்கே செலுத்திரு ஏன் பிள்ள கையால என் பிள்ளை கையால அப்படி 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 கனிவனக்கு எனக்கு மூணு அம்மாவாசை ஏற்றிட்டு வந்துரு ஒண்ணு அப்படி அப்படி மூணாம் மூலாம் தலைமுறை தொட்டு பார்த்தேன் மூலாவது தலைமுறை தொட்டு பார்த்ததுல அப்படி தட்டு குடிச்சு மணி அடிச்சு ஒன்று நோக்கி தொண்டு வந்த வந்த இன்று உரிமை தட்டி பறிக்கப்பட்டிருக்கு அதாவது அப்படி அப்படி ஏழு கட இருபத்தோடு வந்து இருந்தாலும் அதுல இன்று என் வாசலுக்கு செய்ய வேண்டிய நீதிக்கு கட்டுப்பட்ட புள்ளைட்ட இருந்து உரிமை இன்னைக்கு கட்டி மறிச்சு அப்படி ஒன்னுட்ட இருக்கிற பொண்ணு பொருள் பொருளாதாரத்தை வச்சு நீதியி போட்டு உன்னோட வாசல்ல தலைமை பொறுப்புல அஞ்சு பையன் இருப்பாங்க அந்த தலைமை பொறுப்புல இருக்கிறவனும் என் முல்லையோட இருக்கும் அந்த ஏழு கரை அப்படி இளைய இருக்கும் அங்கேயும் வேதனை சோதனை துன்பத் துயர வந்து நான் தான் அந்த உரிமையை கொண்டாடுவேன் எனக்கு தான் அந்த நீதி உண்டுங்க

அப்படி என் பிள்ள அங்கம் வாய் வர்றவே பேசல வாய் வாய்ந்துறந்து பேச வழியும் வாய் வாய்ந்துறந்தும் பேச விடாம இன்னைக்கு என் பிள்ளைய தான் கட்டி மறித்து வச்சிருக்காங்களே ஒழிய உன் தெய்வத்தை கட்டி மறிக்க எவனாலையும் முடியாது நீ கட்டி நான்

வாக்குரிய சா போல இருந்து கட்டிமுறைக்க முடியாத வாழ்க்கையை தர்றேன் நீதியை தர்றேன் அப்படி அடுத்த என்னோட கண்ணங்கருத்தால் வர்றப்ப என் தடையோடு வந்துடு என் பிள்ளைய இதே வாசல்ல தெளிவாக வாய்ப்புட்ட திறக்க வச்சு எவனும் கட்டி மறிக்காத முடியாத கொடுத்து அவனை ஊரில் உடம்பு வச்சப்ப ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்ன சொல்ல கட்டி மறிச்சு அவனையே என்ன போல பத்து மக்களுக்கு அள்ளி கொடுக்குற சாப்பாடுக்கு பழுதாக ரீதி கொடுக்குறேன் எத்தனை வெற்றி மேலே வாடா

அம்மாவாசலுக்கு வந்திருக்கிறது உனக்கு தெரியும் சொன்னது போல அடுத்த ஆடி அமாவாசை வரமா சரியா அது வரைக்கும் வீட்டு காவலுக்கு

நீ யாரும் இல்லடா சகல பேர் இருபத்தோரு மந்தியும் கூட நிக்கிறா எத்தனை சோட எத்தனை பேரு கட்டி மறுச்சிருந்தாலும் சரி நீ உனக்கு அந்த செய்தி கிடையாது சரியா நீதி மட்டும் நான் கொடுத்துருவேன் எனக்கு வழிமுறை முக்கியம் வழிமுறை மாறினா என்ன கேட்டாங்க சரியா வழிமுறையோட வாழ நான் வாழ வச்சுக்க சரியா